வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தென்னந்தோப்பு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. இந்த தோப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். 3 ஏக்கர் தாங்க இருக்குது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபென்சிங்கில் போட்டு பாதுகாப்பாக இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சந்துரு ப்ராப்பர்ட்டிஸை புதுசாக பார்த்துருக்கீங்க இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துகிட்டே இருக்கும். நம்மளோட சேனலில் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு லோ பட்ஜெட்லேயும் போட்டுட்ருக்கோம். இந்த மாதிரி தோட்டங்கள், காலி இடங்கள், வீடுகள், இது மாதிரி எல்லா இடத்த பற்றின தகவலுமே நம்மளோட சேனலில் போட்டுட்ருக்கோங்க. இந்த இடம் கூட பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 3 ஏக்கர் தாங்க இருக்குது. 10 ஏக்கர் 20 ஏக்கர்ன்னு இருக்கும். ஒரு ஒரு வீடியோலாம் பார்த்திங்கன்னா பிரித்து தர மாட்டேன்னு சொல்லுவாங்க. இது வெறும் 3 ஏக்கர் தான். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கெலாம் நல்லா வாங்கி போடலாம். வருமானம் வர வகையிலையும் நீங்கள் செட் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பாக இருக்குது. ஃபுல்லாக அங்கங்கே தேக்கு மரங்களாக வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே பாருங்கள் பச்சை பசேன்னு இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் செந்துறை அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. ஃபுல்லாகவே க்ரீனிஷாக இருக்குது. பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு மலை அடிவாரத்துலேயே இருக்கிறதுனால நல்ல ஒரு பச்சை பசேன்னு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தாங்க. நிலத்தடி நீர் மட்டும் மேலாப்புலேயே இருக்குது. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3 ஏக்கர் இருக்குங்க. இந்த 3 ஏக்கருமே இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. பாருங்கள், அந்த தேக்கு மரங்கள்லாம் கூட இதுக்குள்ளே இருக்குது. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கெலாம் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டியாகவும் இருக்குங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஃபுல்லாகவே எல்லா மரங்களும் பார்த்திங்கன்னா வளர்ந்த தென்னை மரங்களாக இருக்குது. காய் வச்சுருக்கக்கூடிய ஒரு மரங்கள் தான் ஃபுல்லாகவே. ரோட்டு மேலேயே அமைஞ்சிருக்குங்க. வண்டி லாரி போகுது பாருங்கள், அதுதான் ரோடு. உங்களுக்கு ரோடு ஃபேஸிங்லேயே அமைஞ்சிருக்கு. தார் ரோடு தாங்க. நம்மளுக்குள்ள கேட்டெல்லாம் வச்சு ஃபென்சிங் போட்டு எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு சர்வீஸ் இருக்குது. அது போக கிணறு வசதி இருக்குது. நல்லா கிணத்துலேயும் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தண்ணி ஃபுல்லாகவே இருக்குதுங்க. இதுதாங்க கிணறு, நல்லா பெரிய கிணறு. தண்ணி வருங்க மேலாப்புலேயே இருக்குது. நீங்கள் காலை தொங்க போட்டு உட்காந்திங்கன்னா கூட தண்ணி படும். அந்த அளவுக்கு மேலாப்புலேயே தண்ணி இருக்குது. நீர் வளமுள்ள ஒரு ஏரியாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த இடம் ஒரு ஏக்கர் பார்த்தீங்கன்னா 24 லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் கூட விலை குறையலாம் உட்காந்து பேசினா. மொத்தமாக 3 ஏக்கர் இருக்குதுங்க. இந்த இடத்த பற்றின மேலும் தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பரும் கொடுக்குறோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோவை இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.